ராமாயணத்துல வரும்போது ஹனுமான் வந்து ராமர் கிட்ட சொல்லிட்டார், சீதை ஏதோ லங்கையில தான் இருக்கா, நான் போய் பார்த்துட்டு வந்தேன், ஜாகிரதையா இருக்கா, உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாள்னு சொன்ன உடனே ராமர் என்ன பண்ணார், லக்ஷ்மணன், சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவான், குரங்குகள் எல்லாத்தையும் கூட்டுண்டு கிஷ்கிந்தையிலிருந்து புறப்பட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடுறார். நீங்க வேதாரண்யம்னு ஒரு இடம் கேள்விப்பட்டிருப்பேன், ரொம்ப வசத்தியான சிவக்ஷேத்திரம். அதுக்கு கீழே கோடிக்கரைன்னு ஒரு இடம் உண்டு. கோடிக்கரையில ராமர் பாதம்னு ஒரு இடம். ராமர் ஓங்கி போய் அந்த மலையின் உச்சியில போய் பார்த்தாராம். அதுதான் லங்காவின் மேல் பகுதி. அங்கேருந்து தான் இந்த வேதாரண்யம் கிட்ட கோடிக்கரையிலேருந்து போயிடலாம். ஆனா சமுத்திரத்தின் ஆழம் ரொம்ப அதிகம். இந்த குரங்குக்கெல்லாம் நீச்சலே வராது. அதெல்லாம் சொல்லிடுத்து, இதை பாரு ராமா, என் பத்னி எல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன், என்ன உனக்கு ஐயோ நீ அவ்வளோலாம் வருத்து கிடையாது, நான் வந்து உன்னை உனக்காக நான் வந்து உயிரெல்லாம் விட எங்களுக்கு ஒழுங்கா பிரிட்ஜை கட்டி தந்துரு அப்படின்னு கொடுத்து எல்லாம் எழுபதாயிரம் குரங்கையோ கூட்டுண்டு அப்படியே கோஸ்ட் வழியாவே நடந்து புல்லாரண்ய கஷேத்திரத்துக்கு வந்தார். அப்போ விபீஷணாழ்வான் சரணாகதி செய்து அனுஷ்டித்து விபீஷணனை ஏற்றுக்கொண்டார். அப்ப விபீஷணன் சொன்னார், இந்த இடத்துலேருந்து நீ சேத்து கட்டினா ரொம்ப ஈஸியா இருக்கும் ராமா, ஏன்னா சமுத்திரத்துக்கு ஆழம் ஜாஸ்தி கிடையாது, அதனால இங்க ஏற்கனவே ஒரு oceanic ridge, inflamed oceanic bed இருக்கு, நீ மேல கொஞ்சம் கல் மரம் இதெல்லாம் போட்டு நிரப்பினியான அழகா நீ வந்து ஒரு சேத்து கட்டி விடலாம். சமுத்திர ராஜா உனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். சமுத்திர ராஜாவுக்கு மூணு நாள் பிராயோபவேசம் இருந்தார், அவர் தோன்றுவார். ராமர் என்ன பண்ணார், புல்லிலேயே அழகா ஒரு ஒரு படுக்கையை போட்டுட்டு சமுத்திரராஜாவை நோக்கி சயனித்தார். மூணு நாள் ஆயிடுத்து. அந்த ஸ்டாப் கிளாக்கை பார்த்தா கரெக்டா முடிஞ்சுடுத்து, மூணு நாள் ஆயிடுத்து. ராமருக்கு கோபம் வந்தது, மூன்று நாட்கள் கழித்தும் அவர் வரவில்லை அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மணா என்னுடைய அம்புரா துணியை எடுத்துட்டு வா, இந்த சமுத்திர ராஜாவை என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொன்ன உடனே சமுத்திர ராஜா ஓடி வந்தார். என்னை போய் நீ இப்படி செய்யலாமா ராமா, உனக்காக நான் பரிசு என்ன வாங்கலாம், வெறும் கையோட உன்னை பார்க்க முடியாதேங்கிறதுக்காக எங்கெல்லாம் படகு இந்த டைட்டானிக் மாதிரி மூழ்கி இருக்கோ அங்கேருந்து அங்கேருந்து ஆபரணங்கள்லாம் எடுத்துட்டு உனை உனக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக வருவதற்குள்ளே நீ இப்படி கோபப்படலாமா ராமா கேட்டாரா? ராமர் என்ன சொல்லியிருக்கணும், கொஞ்சம் கோபப்பட்டுட்டேன் என்னை மன்னிச்சுடு. அவர் என்ன சொல்லிட்டார், நான் உன்னை பார்த்து கோபப்பட்டேன்னு யார் சொன்னா? ராமரும் பேசுவார், சமயானிக்கு தகு மாட்டலாடனே. ஆனா இந்த கீர்த்தனம் முழுக்க கிருஷ்ணரை பத்தி தான். தேவகி வசுதேவுலனே கிஞ்சினடு எல்லாம் கிருஷ்ணரை பத்தி இருக்கா, ராமரை பத்தி இல்லையே. வருது ஹரே ராமச்சந்திர ரகுகுலேஷ மிருது சுபாஷ சேஷ சயன. அதனால ராமர் கூட பேசுவாராம். அபி அதிமானுஷஸ்தவத்துல கூரத்தாழ்வான் எடுத்தார். உடனே ராமர் புல்லாணியிலிருந்து அழகான ஒரு சேதுவை அமைத்து குரங்குகளை எதிர்பார்த்து அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு யுத்த காண்டத்தில் ககனம் ககனாகாரம் சாகரம் சாகரோபமம் ராமராவணையோர் யுத்தோ ராமராவணையோர் இவ என்று ராவணனை ஜெயித்து மறுபடியும் பாரத தேசத்துக்கு திரும்பினார். அப்போ வழிவகுத்து கொடுத்ததே இந்த திருப்புல்லானி கஷேத்திரம் ஆதி ஜெகநாதன்.